திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதந்தன தானன தானன தனனதந்தன தானன தானன தனனதந்தன தானன தானன தனதான. மனமெனும் பொருள் வானரை கால்கனல் புனலுடன் புவி கூடியதோர் உடல் வடிவு கொண்டதிலே பதிமூணெழு வகையாலே வருசுகந்துயராசையிலே உழல் மதியை வென்று பராபர ஞான நல் வழி பெறும்படி நாயடியேனை நின் அருள் சேராய். செனனி சங்கரி ஆரணி நாரணி விமலியன் குணபூரணி காரணி சிவை பரம்பரையாகிய பார்வதி அருள்பாலா சிறை புகுஞ்சுரர் மாதவர் மேல் பெற அசுரர் தங்கிலையானது வேறற சிவனு கந்தருள் கூர்தரு வேல்விடு முருகோனே. கனகனங்கையினாலரை தூணிடை மனித சிங்கமதாய் வரை பார்திசை கடல் கலங்கிடவே பொருதேயுகிர் முனையாலே கதற வென்றுடல் கீணவனாருயிர் உதிரமுன் சிதறாத முதாயுனு கமலவுந்திய நாகிய மால் திருமருகோனே. தினகரன் சிலை வேளருள் மாதவர் சுரர் கலந்திர நார் உரகாதிபர் திசைமுகஞ்செழு மாமறையோர் புகழழகோனே. திருமடந்தையர் நாலிருவோர் நிறை அகமுடம் புனிநாலய நீடிய சிவபுரந்தனில் வாழ்குரு நாயக பெருமாளே.